வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே. காலையிலே முடி வெட்டி சேவிங் பண்ணி கோர்ட்டுக்கு கிளம்பிட்டேன். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயமா தான் உங்கள்கிட்ட நான் பேசுகிறதுக்கு வந்திருக்கேன். காரணம் என்னென்னா, நேற்று நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் ஆலோசனை கூட்டமோ அவசர கூட்டமோ கலந்துரையாடலோ எதுவும் நடக்கலை. நேற்று நைட்டு 10 மணி லைவுக்கு வராததுக்கு காரணம், எனக்கு கொஞ்சம் வண்டி ஓட்டிகிட்டு வந்தது, உடம்பு அலுப்பு, ரெண்டாவது ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. என்னுடைய 6 மணி லைவ்லேயே பார்த்தீங்க, கண்ணெல்லாம் ஒரு மாதிரி சொக்கி போய் டயர்டு களைப்பு முகத்தில் இருந்துச்சு. அதனால் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணீங்க, கால் பண்ணீங்க, 10 மணிக்கு ஏன் லைவ் வரலன்னு கேட்டீங்க. அதுக்கப்புறம் சரிண்ணே நீங்கள் போய் படுத்து தூங்குங்கண்ணே, எதாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. நானும் அதோட படுத்து தூங்கிட்டேன். ரெண்டாவது, இன்னைக்கு காலைல எந்திரிச்சதுக்கப்புறம் தான் ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டை பார்த்தேன். அது விஷயமா நான் வந்து சுமிக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்துட்றேன். சுமியை நான் எச்சரிக்கிறேன். ஏன்னா நேற்று வரைக்கும் நான் சுமி மேலே ரொம்ப இறக்கப்பட்டேன். சரி, எதுக்கு வந்து நம்ம ஊட்டிக்கு போகணும், இவங்களுக்காக நான் ஊட்டிக்கு போகிற ப்ரோக்ராமே இப்போ கேன்சல் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக இந்த பாருங்க, துணிமணி இருந்தால் பின்னால் பேக்கை பார்த்தீங்கன்னா தெரியும், எவ்வளோ பெரிய பேக்கு பார்த்தீங்களா? இந்த பேக்கு பூராமே அவள் வந்து ஊருக்கு போகிறதுக்காக, ஊட்டிக்கு போகிறதுக்காக பிளான் பண்ணி துணிமணியெல்லாம் எடுத்து வச்சு தான் கிளம்புனது. நானுமே வந்து சரி நான் கோயம்புத்தூருக்கு கோர்ட்டுக்கு போகிறேன், போயிட்டு அப்படியே வந்து வாய்தாவை முடிச்சுட்டு நான் மதுரைக்கு வந்துடுவேன்னு சொல்லிட்டு தான் பப்புவையும் விட்டுட்டு வந்தேன். இதுதான் நடந்த சம்பவம். அங்கே பார்க்கும்போது சுமியோட முகத்தை பார்த்தேன், ரொம்ப வாட்டமாக ஒரு மாதிரி அழுகிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் இவ்வளோ தூரம் போயும் என்னை வீட்டுக்குள்ளே விடலையே, மச்ச தண்ணி கூட கொடுக்கலையே அப்படிங்கிற வருத்தம் அவங்களுக்கும் இருந்துச்சு. எனக்குமே வீடு வாசல் வரைக்கும் போய் என்னடா நம்ம சொந்த வீடு, நம்ம வாங்கி கொடுத்த வீட்டுக்கு நம்மளே போக முடியலையே அப்படின்னு சொல்லி மன வருத்தம், எல்லாமே தலைவிதி அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் பாட்டு கிளம்பி வந்துட்டேன். வர்ற வழியில் கூட எனக்கும் சூர்யாவுக்கும் பயங்கரமான சண்டையெல்லாம் நடந்துச்சு. நான் அப்போவே பிளானை மாற்றிட்டேன், ஊட்டிக்கு போவேணாம், நான் வரலை அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனை. நான் வேணான்ட்டேன். நான் ஒரே வார்த்தையில் சுமியோட வாய் வைத்தறிச்சலில் விழுந்து நம்ம போய் அப்படி ஒன்றும் சந்தோஷமாக இருக்க போகிறதும் கிடையாது. இதே பிள்ளையெல்லாம் வரட்டும், இன்னும் ஒரு நாள் எல்லாருமா சேர்ந்து கூட ஒன்றா போவோம். பப்புவையும் கூட்டிகிட்டே போயிடுவோம். பப்பு அங்கே இருக்கிறதுனால தானே இவ்வளோ பிரச்சனை. பப்புவை விட்டுட்டு போனதுனால தானே இப்போ அவங்க உன்னை நிர்பந்தப்படுத்துகிறாங்க, நீ அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி. இதே வந்து இத்தனை நாள் எப்படி இருந்தாங்க? 10-15 நாளாக ஏதாவது ஒரு பிரச்சனை வெளியே தெரிஞ்சிச்சா? அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நீ பாட்டுக்கு என் கூட எப்பயும் போல் சந்தோஷமாக நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறோமோ பிடிச்சிக்கிறோமோ பிரச்சனை இல்லாமல் தானே போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ எதுக்கு திடீர்னு வந்துக்கிட்டு என்னைக்கு இல்லாத புருஷன் இன்னைக்கு எப்படி வந்தார்? அது போக தேவையில்லாமல் இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல வந்ததே நான் மைண்டை மாறி வேற பக்கம் போகிறேன். கோவை கார்த்தியை பற்றி நீ எதுக்கு தேவையில்லாமல் கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருக்க? என்ன போட்டு வச்சிருக்க நீ? இதே மாதிரி வந்து உங்கள் அக்கா தங்கச்சியோட பிள்ளைங்க, உங்கள் அக்கா தங்கச்சி இப்படி இருந்தா நீ இப்படி பண்ணுவீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, நானே பார்க்குறேன். ஏன்னா இது ரொம்ப தப்பு.
நீ போட்ட கம்யூனிட்டி போஸ்ட்டை நான் படிக்கிறேன். எவ்வளவு கேவலமாக நீ போட்டு வச்சுருக்க. போஸ்ட் இந்த இருக்கு. கோவை கார்த்தி தம்பி சூப்பர் தம்பி, இப்படித்தான் உங்கள் அக்கா வீட்டுக்காரருக்கு ஒரு கூத்தியாவோட இருந்தால் இப்படி ஆதரிப்பீங்களா, ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டு. இதுக்கு 268 பேர் லைக்கு, 103 பேர் கமாண்டு. இது வந்து உனக்கு தேவையில்லாத வேலை. கோவை கார்த்தியை வந்து உனக்கு என்ன தெரியும்? கோவை கார்த்தியை உனக்கு எவ்வளோ நாளாக தெரியும்? எனக்கு கிட்டத்தட்ட நான் கோயம்புத்தூரில் ஜெயிலில் இருந்துட்டு வந்தப்போ அப்போ இருந்தே எனக்கு வந்து கோவை கார்த்தி ஒரு நல்ல நண்பர், நல்ல ஒரு தம்பி, நல்ல ஒரு சகோதரர், எனக்காக நிறைய உதவிகள் செஞ்சுருக்கிறாரு. அப்படி உள்ளவரை வந்து நீ வந்து இந்த யூடியூப்புக்கு வந்து ஒரு வருஷம்தான் ஆகுது. நான் கோயம்புத்தூர் ஜெயிலிருந்து வந்தப்போ நீ எங்கே போன? அப்போல்லாம் வந்து உன்னை யாருன்னே தெரியாது, கோவை கார்த்தியும் உனக்கு யாருன்னு தெரியாது. இன்னைக்கு மீடியாக்குள்ளே நீ உட்காந்துக்கிட்டு கோவை கார்த்தியை எதுக்கு தேவையில்லாமல் இவ்வளோ வார்த்தைகள் பேசணும்? உங்கள் அக்காவுடைய மாப்பிள்ளையாக இருந்து அவர் வந்து ஒரு கூத்தியாக வச்சுருந்தா இப்படித்தான் நீங்கள் ஹெல்ப் பண்ணுவியானா? எனக்கு அவர் எப்போ இருந்து ஹெல்ப் பண்ணுறாரு. நான் இதே வந்து கோயம்புத்தூருக்கு வந்து எப்போ நான் கோவை ஜெயிலிருந்து வந்தேனோ அப்போ இருந்து எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, எனக்காக வந்து நிறைய உதவிகள் செஞ்சுருக்கிறாரு. நிறைய அவர் வந்து ஒரு இந்த மைண்டோட, ஒரு பரந்த மனப்பான்மையோட நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறார். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நேற்று வந்து நீ உட்காந்துக்கிட்டு கோவை கார்த்தியை பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? ஒன்று. ரெண்டாவது, இதே உனக்கு வந்து தீபா புள்ள சென்னையிலேருந்து வந்துச்சு, மன்னார்குடி பொண்ணு, உன்னைய கூட்டு போய் போத்தீஸில் 4500 ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துச்சு. அப்போ இதே தீபாவை பார்த்து சூர்யா உட்காந்துக்கிட்டு எதுக்கு வந்து சிக்காபாயை வச்சு தானே சுமியை தெரியும், சிக்காபாயை விட்டுட்டு எதுக்கு வந்து நீங்கள் வந்து சுமிக்கு செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது வீடியோ போட்டாளா, இல்லை கம்யூனிட்டி போஸ்ட் போட்டாளா, இல்லை ஏதாவது எதிர்ப்பு தெரிவித்தாளா? கிடையாதுல்ல. இல்லை உனக்கு செய்கிற உதவிகளை நீ வெளி உலகத்துக்கே காட்ட மாட்டேங்கிற. எல்லாரும் உனக்கும் எல்லா உதவியும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நீ எல்லாத்தையுமே வந்து கமுக்குன்னு வாங்கி அப்படியே எப்படி சொல்கிறது, சத்தமே இல்லாமல் நீ வந்து எல்லாத்தையுமே அனுபவிச்சுக்கிற. யார் எது செஞ்சாலும் வெளியே சொல்கிறது இல்லை, கமுக்கு கமுக்குன்னு வாங்கி வாங்கி அப்படியே வச்சுக்கிற. ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. நாங்கள் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுறோம். எப்போ அந்த மாதிரி எங்களுக்கு வந்து மெர்சிமா இதை பண்ணாங்க, எங்களுக்கு சாப்பாடு கோவை கார்த்தி ஆர்டர் போட்டார், எங்களுக்காக எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க, ரம்ஜானுக்கு பிரியாணி செஞ்சு கொடுத்தாங்க, ஆர்டர் போட்டிருக்காங்க. இப்படி நாங்கள் வந்து எதாக இருந்தாலும் வெள்ளந்தியா ஒரு பரந்த மனப்பான்மையோட வெகுளித்தனமாக நாங்கள் ஓப்பனாக எல்லார் முன்னாலேயும் சொல்லிடுறோம். அதில் வந்து எங்களுக்கு ஒரு பெருமை. இதனால தான் எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து தேவையில்லாமல் அழிஞ்சு போனதுக்கு காரணமே, உங்கள் வாயில் உளுந்ததுக்கு காரணமே அதுதான். ஆனால் சுமி எப்படி தெரியுமா, எல்லா பேரும் எல்லாம் செய்கிறாங்க, எல்லாத்தையும் வாங்கி அனுபவிச்சுக்கிறது, அனுபவிச்சுக்கிட்டு தனக்கு மாத்திரமே அனுபவிச்சுக்கிறது சுயநலமாக. இப்போ இதே நாங்கள் இருக்கோம் அப்படின்னா பரலோகம் ஏதோ உங்களுக்கு எங்களுக்கு செய்கிறான்னா திலீபாவுக்கு, கோகுலுக்கு, அது போக வந்து அச்சுவுக்கு, என் பேரனுக்கு, இப்படின்னு சொல்லி எல்லா பேருக்குமே வந்து அவங்க பொதுவாக செய்கிறாங்க. ஆனால் நீ வந்து உனக்குன்னு மாத்திரம் தனியாக எனக்கு மாத்திரம் செய்யுங்க, 4500 ரூபாய்க்கு எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, அந்த நேரம் வந்து பேரனையும் இல்லை உன் பிள்ளையவோ எதிர்பார்த்தியா? அவங்கள வந்து யோசிச்சு பார்த்தியா?
இந்த விஷயத்தை விடு.
ஆ
நெக்ஸ்ட் ஒரு வாட்டி எதுக்கோ காசு போடுறப்ப 1000 ரூபாய வந்து பிரியாணி வாங்கி, 1000 ரூபாய் வந்து பிரியாணி வாங்கி கொடுத்துருங்கன்னு சொன்னப்ப மேக்சிமம் அந்த மாதிரி 2000 பணம் கொடுத்து எங்களுக்கு 1000 ரூபாய் பிரியாணி, எங்க வீட்டுக்கு 1000 ரூபாய் பிரியாணி.
ஆ சரி,
அந்த 1000 ரூபாயை விட்டா குடு மெக்சிமா எனக்குன்னு கொடுத்த காசு குடு குடு குடுன்னு எப்படி இப்ப நான் அவுத்து விடுறேன்.
ஆமாம்.
என்னென்ன வேலைத்தனம் பண்ணியிருக்காங்க பக்கத்து மல்லிகை கடை ஸ்கேனிங்கை வச்சு இவ என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, எவ்வளவு ரூபா வந்துச்சு கணக்கு
ஆ இல்லை நான் கேட்குறேன், இதே மெர்சிமா வந்து என்கிட்ட 2000 ரூபா பணம் போட்டு விட்டு, அண்ணே நீங்கள் ஒரு 1000 ரூபாய்க்கு பிரியாணி வாங்கிக்கங்கண்ணே, சுமி அவங்களுக்கு ஒரு 1000 ரூபா கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. நான் அதை மூடி மறைக்கலை. நான் அப்போ வந்து அவங்களுக்கும் சண்டை, மெர்சிமாவுக்கும் சுமிக்கும் சண்டை. நானாக தான் சொன்னேன். சொன்ன ஒரு 10 நிமிஷத்தில் எனக்கு 10 ஃபோனு, அந்த ரூபாயை போட்டு விடுங்க, உங்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை, மெர்சி பிள்ளை எனக்காக கொடுத்த ரூபா உடனே போடுங்க உடனே போடுங்கன்னு சொல்லி டக்குன்னு உடனே அந்த 1000 ரூபாய் நீ வாங்கினீல. அப்போ மெர்சி யாரை வச்சு பழக்கம்? என்னை வச்சு தானே உனக்கு மெர்சியே தெரியும். எனக்கு அண்ணனுங்கிறதுனால தான் என்னை அண்ணே அண்ணேங்கிறது தூக்கி வச்சு கொண்டாடுறதுனால தானே உன்னைய வந்து அண்ணன் பொண்டாட்டியாக ஏற்றுக்கிட்டு உனக்கெல்லாம் செஞ்சாங்க. அந்த நன்றி விசுவாசம் கூட இல்லாமல் தீபா வந்தவொடனே மெர்சிமாவை நீ கலட்டி விட்டில. நல்லா யோசனை பண்ணி பேசணும். எப்பயுமே சொல்கிறேன், ஒருத்தவங்களை வர்றாங்கங்கிறதுக்காக இன்னொருத்தவங்களை மட்டம் தட்டுறது, அவங்கள பற்றி தேவையில்லாமல் வந்துக்கிட்டு குறைச்சி மதிப்பு போடுறது. இப்போ இன்னைக்கு மெர்சிமா இன்னைக்கு கூட எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நான் இதே நல்ல முறையில் சுமிக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்திருந்தால் இந்நேரம் அவங்களுக்கு இந்த ரம்ஜானுக்கு ஏதோ ஆரியனுக்கு அவங்க பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு ஏதாவது நான் செஞ்சிருப்பேன்ல. இப்போ இதை கெடுத்துக்கிட்டது யாரு? யாரு? சுமி தானே அப்படின்னு சொல்லி என்கிட்ட இப்போ கூட இன்னைக்கு காலைல கூட பேசினாங்க. அவ்வளோ தூரம் மன வருத்தப்பட்டாங்க. அந்த அளவுக்கு நீ ஏன் எல்லாரையுமே தேவையில்லாம பகைச்சிக்கிற? பகைச்சிக்கிட்டதும் இல்லாமல் உனக்கு செஞ்சால் நாங்கள் ஏதாவது ஊடால வந்து குறுக்க வர்றோமா, இல்லை உனக்கு செய்கிறவங்களை யாரையும் நாங்கள் தாக்குறோமா, இல்லை ஏதாவது அவங்கள பற்றி வந்துக்கிட்டு நீங்கள் இப்படி தான் உங்கள் அண்ணனுக்கு அண்ணன் பொண்டாட்டியை விட்டுட்டு இன்னொருத்தி கூத்தியா கூட இருக்கும்போது அவங்களுக்கு செய்வீங்களா வைப்பீங்களா அப்படின்னு சொல்கிறது, அவதூறு பரப்புறது, இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேனா? இது வரைக்கும் உன் விஷயத்தில் நான் தலையிட்டிருக்கேனா? இல்லை உனக்கு யார் என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி நான் ஏதாவது மூக்க நுழைக்கிறேனா? எத்தனையோ பேரை எனக்கும் தான் சொல்கிறாங்க. யாருப்பா வெளிநாட்டிலேருந்து ஒரு பையன் என்ன ஏதோ ஒரு ராஜ்கமலா ஏதோ ஒரு கமல் ஒரு பையன் பணம் போடுறான் அப்படின்னு சொல்லி கூட போடலையா?
ஆமா,
எனக்கே என் அக்கௌண்ட்லேயே வந்து பாண்டிச்சேரியில் இருக்கும்போது அச்சுவுக்காக போட்டான். நான் எடுத்து உன் கையில் தானே கொடுத்தேன்.
3000 ரூபாயா 5000 ரூபாயா போட்டான்னு
5000 ரூபா. அப்போ நான் தானே உங்ககிட்ட தானே எடுத்து கொடுத்தேன், அதை நானாக செலவு பண்ணேன். ஆக ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு
ஏன் அப்படி நினைச்சிருந்தா அவன் யாரு என்ன ஏதுன்னு சொல்லி நோண்டிருப்பாங்க. ஆம்பளைக்கு உனக்கு காசு போடுறான்னு கேட்க வேண்டாமா?
நான் கேட்டேன்னா, என்ன இருந்தாலும் அந்த பையன் உன்னுடைய சகோதரனாகவும் சரி ஏதோ ஒரு நல்ல நண்பனாகவும் நினச்சி தான் நாங்கள் பேசாமல் இருக்கோம். அந்த பையன் பேர் கூட எனக்கு மறந்து போச்சு. அதனால் உனக்கு உதவி செய்கிறவங்க யாரையுமே சூப்பர் சாட் பண்ணுறவங்களையோ உனக்கு டாலர் போடுறவங்களையோ நான் போய் தடுக்க போகிறதும் கிடையாது. இன்றைக்கி கூட எனக்கு எத்தனையோ பேர் சூப்பர் சாட் பண்ணுறாங்கன்னா என்னுடைய நல்ல மனசுக்கும் நான் ஒரு சிரிக்க வைக்கிறேன், காமெடியாக பேசுகிறேங்கிறதுக்காக தான் எனக்கு செய்கிறாங்க. அதுலேயும் வந்து கெடுதலை பண்ணுறேன், எல்லாத்தையுமே தடுக்கிற. அவர் லைவை போய் பார்க்காதீங்க, அவரை வந்து அன்சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, அவருக்கு வந்து சூப்பர் சாட்டு பண்ணாதீங்க, இன்னும் எவ்வளவு கெடுதலை பண்ண முடியுமோ அவ்வளவும் நீ பண்ணுற. ஆனால் உனக்கு நான் நல்லது தான் பண்ணியிருக்கேன். இப்போ வரைக்கும் என்கிட்ட அவங்களுக்கும் சொல்லி வருதா, நான் தாராளமாக கொடுங்க, தாராளமாக அவங்கள பார்த்துக்கங்க. நான் இல்லைங்கிற குறைய நான் எங்கே இருந்தாலும் உன்னை நான் நினச்சிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் நீ அப்படி கிடையாது. நான் எங்கே போனாலும் என்னை வந்து நல்லா வாழக்கூடாது. இதே வாயில தான் நீ ஒரு காலத்தில் சொன்ன, என்கிட்ட அவர் போகிறாரா, போகிற இடத்துல என்கிட்ட இல்லாதது ஏதோ அவளால் கிடைக்கிது, சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போட்டுன்னு சொன்னவளும் நீ தான். ஆனால் இன்னைக்கு அப்படியே தலைகளாக மாறுற. கமாண்டு போடுறவனுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு வாழ்க்கை நடத்தணும்னு முடிவு பண்ணேன்னு வைவேன், உன் வாழ்க்கை இன்னும் நாசமாக தான் போகும், நல்லா இருக்காது. கண்டிப்பாக சொல்கிறேன். நீ நேற்று உட்காந்து லைவில் அழுததை பார்த்து எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. என்னடா ஒரு கமாண்டு போடுறவங்களுக்காக போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு, அவங்க யாரு? பெரியம்மா குரூப்பு, பெட்ரோல் பிச்சை செட்டப் கிழவியோட ஆளுக. அவங்களுக்கு போகிறதுக்கு இப்போ போக்கு இடம் இல்லை. அதனால உன்னைய வச்சு இப்போ கேம் ஆடுறானுங்க. உன்னைய வந்து இப்போ ட்விஸ்ட் பண்ணி விட்டு ஏற்றி விட்டு, எப்பயுமே சொல்கிறேன், கமாண்டு பண்ணுறவன் பேச்சை கேட்டுக்கிட்டு நீ ஆடுனா உன்னைய அவங்க அடிமையாக்கி வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். நான் சொல்கிறது நல்ல கமெண்ட் போடுறவங்க, நல்ல தங்கச்சிங்க, நல்ல மாப்பிள்ளைகளை பற்றி கிடையாது. குடும்பம் கெடுக்கிறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் உள்ளவன் வேலையை என்ன தெரியுமா? யாருக்கிட்டையாவது போய் இந்தா உங்களையெல்லாம் நாங்கள் என்னாண்டு நினச்சோம், இப்படி போய் பப்புவை வாங்கி வச்சுக்கிட்டு அவருக்கு போய் நீங்கள் மாமாவளை பார்த்துட்டீங்களே, உங்கள் பப்புவை நீங்கள் வாங்கி வச்சதுனால உங்கள் மேலே இருக்கிற மரியாதையே போச்சு, எல்லாமே நாசமாக போச்சு, இனிமே உங்களை நாங்கள் பார்க்கவே மாட்டோம், அவ்வளவுதான், உங்களை நாங்கள்லாம் இனிமே அன்சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டோம். இதெல்லாம் சொல்லி எதுக்காக உன்னைய உசுப்பேத்துறாங்க. இப்படி போட்டால் நீ மன உளைச்சலுக்கு ஆளாவ, நீ இன்னமும் மேற்கொண்டு மேற்கொண்டு கஷ்டத்தை அனுபவிக்கணும், இவளை எப்படியாவது கவுத்தணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆனால் இவ என்னடானா இவ ஒரு பக்கம் உட்காந்து பேசிக்கிட்டு இவளுக்குன்னு சொல்லி ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போட்டுக்கிட்டு அதனால நல்ல நல்ல கமெண்டு நல்ல நல்ல சகோதர சகோதரிகளை சம்பாரிச்சுக்கிட்டு அக்கா அக்கா சுமியண்ணி சுமியண்ணின்னு சொல்லி எல்லாருமே புகழ்றாங்களே. பொறாமையில் பெருசு நம்ம பெட்ரோல் கிளவி இருக்கா பத்தியா, அவ ஆளுக தான் இப்போ உனக்கு வந்து கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா கேட்டுக்க. நான் பப்புவை வந்து விட்டதுனாலயோ, எது ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கிளவி தொட்டா சோறு குழஞ்ச கதைன்னு ஒரு கதை இருக்கு தெரியுமா, அது உனக்கு தான் பொருந்தும். நான் பப்புவை விட்டது இன்னைக்கு நேற்று இல்லை, அது பிறந்ததுலேருந்தே நானும் வந்து உன் வீட்டில் தான் வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தேன். சூர்யா கூட நான் வந்ததுக்கப்புறமும் பப்பு என் வீட்லேயும் இருக்கும், அங்கேயும் வரும், சுமி வீட்டுக்கும் வரும், சூர்யா வீட்டுக்கும் வரும், ரெண்டு பக்கமுமே இருக்கும்.
நீ பாண்டிச்சேரி போறப்ப நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஆ இதே இந்த பாண்டிச்சேரிக்கு போனப்ப பப்பு கையெழுத்து போட போனப்ப எங்கே விட்டுட்டு போனோம்?
நான் கேட்கவா திருப்பி அந்த பையன் கையெழுத்துக்கு
இதே சூர்யா வீட்டில் தானே இருந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் அப்படியே வா, நீ நான் நாங்கள் ரெண்டு பேரும் போனப்ப உன் வீட்டில் தானே இருந்துச்சு. அப்போல்லாம் இருந்துச்சுல. இதெல்லாம் வந்து நீ ஏன் மறந்துட்ட? இப்போ நாங்கள் ரெண்டு பேர் வெளியூர் போனால் உன் வீட்டில் விட்டுட்டு போகிறதும், நீங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் என்னப்பா இவன் எப்போதான் வரணும்னு உனக்கு இது இல்லையா?
என்ன கேட்க அப்புறம் கொண்டு கொடுக்குறப்ப உங்களுக்கு போயிட்டு அவங்கள காசு அப்புறமே தரேன்.
ஆ என்னைய போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் ஊடால டொர்ரு டொர்ருன்னு சொல்லி அடிக்கிறது. என்ன சொல்கிறேன்னா, பப்புவை வந்து இதுக்கு முன்னால் உங்கள் வீட்லேயும் வச்சு வளர்த்துருக்க, எங்கள் வீட்டுக்கும் விட்டுருக்க, நம்ம வீட்லேயும் இருந்திருக்கு, சூர்யா வீட்லேயும் இருந்திருக்கு. அப்போல்லாம் வந்து இவங்களுக்கு பப்பு பப்பு நீங்க வந்து பப்புவை கூப்பிட்டு போனது தப்பு அப்படிலாம் சொல்லலை. இப்போ மாத்திரம் வந்து சுப்பு கூட நான் வந்தவொடனே பப்பு வந்து அங்கே விட்டவுடனே உங்களுக்கு அது தப்பாக தெரியுதா? நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? இவ்வளவு நாள் இதே கமெண்ட் போட்டவங்க தானே போட்டீங்க. எத்தனை நாள் அது என்ன, நான் போய் ஹாஸ்டலில் விட்டா மாத்திரம் அதுக்கு நல்லதா? ஒரு பாவத்தை நீங்களா ஏன் சேர்த்துக்கிறீங்க? கமெண்ட் பேடு கமெண்ட் போடுறவங்களே உங்களை தான் சொல்கிறேன். பப்புவை போய் இன்னொரு ஹாஸ்டலில் ஒரு அனாதை மாதிரி விடுறதுக்கு அதை தான் கேட்டேன். வேல்டா பரலோகம்.
நான் சொல்லவா, என்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் கேட்பாங்களா?
ஆ கேட்கவே மாட்டாங்க.
கேட்க சொல்லு பாப்போம்.
ஆ
கமாண்டருக்கு நம்ம அடிமையாக கூடாது, நம்ம தான் அவனுங்களுக்கு அடிமையா வச்சிருக்கணும்.
கரெக்டு. ஆ
அவங்க அதுக்காக போடுறாங்க போடுறாங்கன்னா நாளைக்கு ஒரு பிரச்சனை, இவங்க எல்லாம் வந்து நின்றுவாங்களா? கிளம்பி உசு பேத்து உள்ள தந்தாங்களே, ஒருத்தன் போய் பார்க்க முடிஞ்சுச்சா? என்ன பண்ண முடிஞ்சுச்சு அவங்கனால?
ஆ கிளவிய
போங்க பேசுங்க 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 உள்ள வந்துட்டாங்க.
பேசு.
அடுத்த நிலைமை இவளுக்கு தான் எழுதி வைக்க சொல்லு. காலை செவ்வாய்க்கிழமை குடும்பம் திங்கக்கிழமை
ஒரே வார்த்தை நான் அதை தெளிவாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. செட்டப் கிளவி வந்துக்கிட்டு நான் போராட்டம் பண்ண போகிறேன், நான் ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறேன், யார் யார் வர்றீங்க அப்படின்னு நீங்கள் போங்க மேடம், நாங்கள் பின்னாடியே வர்றோம், இந்தா வந்துக்கிட்டே இருக்கோம், நீங்கள் வெல்டன் வெல்டன் சித்துமா, நீங்கள் ஒரு சிங்கப்பெண் இரும்பு பெண் அப்படின்னு ஏற்றி விட்டவங்க எல்லாம் இன்னைக்கு அந்த அம்மா ஜெயிலுக்கு போய் எவ்வளோ நாள் ஆச்சு? கிட்டத்தட்ட 3 மாதம் ஆக போகுது. எவனாவது போய் கமாண்டு போட்டவன் போய் நேரில் போய் பார்த்துருக்காங்களா? இல்லை போய் இந்தா அன்னைக்கு கோர்ட்டுக்கு வந்துச்சு ஏதோ ஒரு விஷயமா, எந்த ஊர் பாது? செங்கல்பட்டா? செங்கல்பட்டு கோர்ட்டுக்கு வந்துச்சு. எதிரிகள் தான் 4 பேர் வந்து நின்றுக்கிட்டு விரலை காட்டினதும், அது போக வந்து நீ நல்லா இருப்பியா நாசமாக போவ அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா பேசுனதும், அது ஜெனிபர்த்தனம்னு நினைக்கிறேன். இது இவங்க எதிரிகள் தான் வந்து நின்னாங்க. செங்கை தமிழன், ஜெனிபர்த்தனம், அப்புறம் வந்து அந்த சுசிமா, இவங்க தான் போய் நின்னாங்களே தவிர ஆதரவு கரம் நீட்டின நீங்கெல்லாம் கமாண்டு போட்டீங்க பார்த்தீங்களா? அந்த அம்மாவுடைய லைவ்ல போய் சிக்கா சூர்யாவை தூக்கி உள்ள வைங்க, நாங்கள் பின்னால் இருக்கோம், பின்பலமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னவங்கெல்லாம் எங்கே போனீங்க? அந்த அம்மாவை போய் ஒரு தடவையாவது பார்த்தீங்களா? இல்லை யாராவது போய் எங்கள் சித்துமா அப்படி ஆயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி யாராவது போய் அங்கே போய் கமெண்ட் போட்டீங்களா? அந்த செய்தியில் போய் கீழே போய் ஏதாவது கமெண்ட் போட்டீங்களா? அந்த நியூஸ் வந்த சேனலில் போய் போட்டீங்களா? இல்லை இல்லை. ஆக எல்லாருமே சொல்கிறேன், சுமி உனக்கு தான் இது பாடம். இன்னைக்கு இந்த உசுப்பேத்துறாங்க பத்தியா, இவங்க தான் வந்து உள்ள தள்ளினவங்களும் இவங்க தான். அந்த அம்மா பாட்டுக்கு சும்மா இருந்தாலும் இருந்திருக்கும். இவங்களை தூக்கி உள்ள வைங்க உள்ள வைங்க உள்ள வைங்கன்னு உசுப்பேத்தி போகாத இடத்துக்கு அந்த அம்மாவை தடம் மாறி போக வச்சு அந்த அம்மாவை கண்ணை கட்டி காட்டுல விட்டா மாதிரி மூர்க்கத்தனமாக எதை எதையோ முட்டாள்தனமாக சிந்திச்சு இன்னைக்கு வந்து பார்த்தா போக்சோ குண்டாசு அதில் கூட ஒரு 2 பேரையும் அதில் வந்து ஜாயிண்ட் போட்டு,
பெருசா வைக்கணும் பெருசா வைக்கணும், கடைசியில பெருசா அதுலயே வச்சுக்கிச்சு.
இது எதுக்கு தேவையா? அது பாட்டுக்கு சிவனேன்னு இருந்துச்சு. ஏதோ 10 மணி ஆனால் வந்து உட்காந்து ஒரு இருட்டுக்குள்ளே ஒரு லைவை போட்டுக்கிட்டு அது வேலையை பார்த்துக்கிட்டு அது போய்கிட்டு இருந்துச்சு. எங்கள் வேலையை பார்த்துட்டு நாங்கள் போனோம். இன்னைக்கு என்ன நிலைமை? தேவையில்லாமல் இவங்க வேலை என்ன தெரியுமா? யாராவது ஒரு ஆள் எப்படியாவது ஜெயிலுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு ஆள் உள்ளே போயிட்டு அடுத்த ஆளை பிடிச்சிருவாங்க. செட்டப் கலை வெளியே இருந்த வரைக்கும் எங்களை தூக்கி உள்ள வைங்க உள்ள வைங்கன்னுக்கிட்டே இருந்தாங்க. அடுத்து அந்த அம்மா உள்ளே போனவுடனே மிச்சம் எங்களை வந்துட்டாங்க. இப்போ அந்த அம்மாவையும் உள்ளே தள்ளியாச்சு. அடுத்து எங்களுக்கு குறி வைக்கிறாங்க. அடுத்து சுமி உனக்கு தான். இந்த கமாண்டு போடுறவன் பூரா வந்து அதே குறிக்கோள். எவனுக்கும் எவன் குடும்பமும் நல்லா இருந்துடக்கூடாது. ஒரு குடும்பம் ஒற்றுமையா, சரி ரைட்டு இவங்க இங்கே போகிறாங்க வர்றாங்க, கோர்ட்டு கேஸுக்கு போகிறாங்க, வாயிதாவுக்கு போகிறாங்க, போகிற இடத்துல இடம் இருக்காது. அப்படிங்கும்போது பப்புவை கூட்டு போக முடியாது, ஒத்தையில வீட்டில் விட்டுட்டு போக முடியாது. ஏ கோகுல திலீபா இருந்திருந்தாங்கன்னா ஒரு பிரச்சனை இல்லை. நாங்களே இப்போ அவங்க லீவில் வீட்டுக்கு இருந்தாங்கன்னா, ஏப்பா லீவில் நேரம் ஹாஸ்டலில் இல்லாமல் வீட்டில் இருந்திருந்தாங்கன்னா நாங்கள் பப்புவை கொண்டு வந்து இங்கே சுமி வீட்டில் விட்டுருக்கவே மாட்டோம். நேராக அவங்க நீங்கள் பார்த்துக்கங்கடான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு நாங்கள் பாட்டுக்கு வாய்தா முடிஞ்சோன்னு ஊருக்கு போக தான் போகிறோம். ஆனால் இதே வந்து அவங்க இல்லைங்கிறதுனால தான் கொண்டு போய் அங்கே வந்து விட்டேன். இது ஒரு சாதாரணமாக நடந்த நிகழ்வு. இதை வந்து ஒரு பெருசுப்படுத்தி ஒரு பூகம்பமாக்கி சுமியை போட்டு குரங்காட்டம் ஆட்டி
இருக்காது, பயப்படும். அதுதான் பிரச்சனை.
இவ்வளோத்துக்கு நாங்கள் சத்தியமாக சொல்கிறேன், எங்கள் அம்மா மேலே ஆணையா என் தலை மேலே சத்தியமாக சொல்கிறேன், அதுக்காக நாங்கள் ஹாஸ்டலை தேடணும். ஒத்த கடையில் ஒரு ஹாஸ்டல் இருக்குண்டாங்க, பார்த்தா அது என்னடான்னா வீடு மாதிரி இருக்குது. ஏற்கனவே அங்கே 6-7 நாய் இருக்குது. அதோட போய் இதை விட்டா அது ஒரு பிரச்சனையாகும். ஏற்கனவே இந்த சுமி வீட்டில் விட்டதுக்கே அந்த மேலே பூரா உண்ணியாக வந்துருச்சு. அதுக்கே வந்து அதை இப்போ ரொம்ப ஆஸ்பத்திரிக்கு போய் 2500 ரூபா செலவு பண்ணி அதை பூரா கிளியர் பண்ணி மாத்திரை கொடுத்து நைட்டு ஒரு மாத்திரை, பகலில் ஒரு மாத்திரை, டானிக்கு ஊசி எல்லாம் போட்டு அதுக்கு ஷாம்பு எல்லாம் போட்டு இப்போ பக்குவமாக கொண்டு போய் இப்போ விட்டுருக்கோம்.
2500 ரூபா ஆஸ்பத்திரிக்கு போய் கூட்டிட்டு போய்,
இப்போ திருப்பி சுமி வீட்டில் இருந்து வந்ததுக்கப்புறமும் கூட்டு போய் ஒருக்கா ஒரு ஊசியை போட்டு எதுவும் செப்டிக் ஆயிராம வேற ஏதாவது அந்த அந்த தெருநாயோட அந்த கிருமி தாக்கிராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஊசி போடத்தான் செய்வோம். ஆக அவ்வளவு தூரம் பக்குவமாக பார்த்துக்கிற ஒரு எங்கள் பப்புவை நாங்கள் கொண்டு போய் எதுக்கு போய் ஹாஸ்டலில் விடணும்? இல்லை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லையா? சுமி உனக்கு நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. இவங்களுக்கு வேற பிரச்சனை இல்லை. இப்போ இவங்க தலையில் வந்து வேற ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அதை பற்றி பேசுவானுங்க. இல்லைன்னா அந்த சில்லித்தனமாக அந்த பப்பு மேட்டரையெல்லாம் இவ்வளோ பெருசாக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உன்னையவும் மண்டையை கழுவி எங்களையும் நிம்மதியாக இருக்க விடாம குழப்பத்துக்கு ஆளாக்குறாங்க. நல்லா தெரிஞ்சுக்க. ஐயோ போச்சா, பப்புவை கொண்டு வந்து விட்டுட்டாரா, அவர் வீட்டில் ஏத்திட்டீங்களா, போச்சு. இனிமே உங்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுத்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் அவ்வளவுதான். உங்களை நம்புனதுக்கு நீங்கள் நல்லா எங்களை கழுத்தெடுத்துட்டீங்க. என்னமோ நீ போய் அவங்க வீட்டு சோத்துல மண்ணள்ளி போட்ட மாதிரியும், அதனால அவங்களுக்கு அப்படியே எல்லாமே குடி முழுகி போன மாதிரியும்.
ஏன்னா வீட்டுக்கு வா வீட்டுக்கு வா சொல்லி இன்னைக்கு எஃப்ஐஆர் வாங்கி உட்காந்துருக்கியா?
இப்படித்தான் நீங்கள் போங்க.
இவனா வந்திருந்தா கூட பரவாயில்ல, இவனும் துணைக்கும் கூட்டிட்டு வந்து இன்னைக்கு கேஸா என்னன்னா கேஸ் கேஸ் தான். வாய்தா வந்தா தான் வேடிக்கை இருக்குது உனக்கு கச்சேரி.
நான் என்ன சொல்கிறேன், அன்னைக்கு இப்படி தான் உன்னை உசுப்பேத்தி விட்டு சிஎஸ்ஆர் ஆகி எஃப்ஐஆர் ஆகி இன்னைக்கு அது ஒரு கேஸாக கிடக்கு. இதெல்லாம் எதுக்கு உங்களை உசுப்பேத்துறவன்? இன்னைக்கு நான் வந்து சுமிக்கு சப்போர்ட்டாவோ, சத்யாவுக்காகவோ, தீபாக்காகவோ, மெர்சிமாக்காகவோ, சூர்யாக்காகவோ, கோவை கார்த்தி எல்லாரையும் ஒரு பக்கம் ஓரமாக நிப்பாட்டிட்டு கமாண்டு போடுறவங்களுக்காக தான் நான் மெயினாக பேசுகிறேன். இதே மெயின் பாயிண்ட்டுக்கு எதுக்குன்னா, நல்லவன் நல்ல கமெண்ட் போடுறவன் அவன் பாட்டுக்கு பேசாமல் போயிட்டே இருப்பான். அண்ணே சாப்பிட்டீங்களா அண்ணே, இதே அந்த ஜாலியாக இடக்கு முடக்கா கமெண்ட் போடுறவனை கூட நம்பிடலாம். மாமா உங்கள் பைப்பில் தண்ணி வரல அது இதுன்னு போடுறவன் கூட ஒரு பிரச்சனை இல்லை, இவங்கள கூட ஒரு பங்கில் சேர்த்துக்கிறலாம். என்னை கலாய்க்கிறவங்க இந்த 1848 குசாமா பேகம், மீடியா கேஎம், இந்த பரலோகம், இவங்கெல்லாம் ஒரு லிஸ்ட்டு, எஸ்கே சுரேஷ், இவங்க பூரா ஒன்று. ஆனால் இந்த ஏற்றி விடுறேன் பாரு ஒரு கும்பல், பெட்ரோல் பிச்சைட்ட இருந்து இப்போ எங்கடா போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறேன் பாரு. அவன் பண்ற திருகல் வேலை இருக்கே, அப்பா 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 ஒன்னா நம்பர்றா குடும்பம் கலைச்சவங்களே, நீங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்கடா, நாசமா போனவங்களா. உங்களுக்கு தான்டா சொல்கிறேன், நீங்கள் என்ன நினச்சாலும் சரிதான், நான் இன்னைக்கு இங்கே இருப்பேன், நாளைக்கே சுமி கூட போய் அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத நான் செய்வேன், நாளைக்கே அவங்க கூட உட்காந்து லைவ் போடுவேன், நாளைக்கே சுமி நானும் ஒற்றுமையாக ஆவோம். நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க, நான் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். சுமி மாதிரிலாம் நான் வந்து யோசிக்கவே மாட்டேன். என்னையும் தான் சொல்லுவாங்க, இந்தா சூர்யா வீட்டில் இருக்கேன், டக்குன்னு சூர்யாவுக்கு பேசிக்கிட்டே இருக்கும்போது சுமிக்கு போகிறேன், சுமி கூட இருக்கேன், திடீர்னு வந்து சூர்யா கிட்ட வர்றேன். நான் ஒன்று சொல்லவா, நான் எங்கே இருக்கேங்கிறது முக்கியம் இல்லை, நான் பண்ணுற காமெடி தான் முக்கியம். ஏதோ ஜாலியாக பேசுகிறேனா, அரட்டை அடிக்கிறேனா, அங்கே போனேன்னா வீட்டுக்கு ஒற்றை அடிப்பேன், இங்கே வந்தால் வீடு கூட்டுவேன், அங்கே போனால் ஏதாவது பாத்ரூமை கழுவுவேன், இங்கே வந்தால் கக்குசை கழுவேன், மாவு வாங்கி தோசை ஊற்றுவேன், எதுனாலும் பண்ணுவேன். உங்களுக்கு தேவை என்ன, ஒரு மணி நேரம் என்டர்டெயின்மெண்ட். காலையில் வீடியோ போடுறேன்னா என்ன புரணி பேசுகிறேன் அப்படிங்கிறத பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளவுதான். இதை விட்டு விட்டு நீ ஏன் அதை பண்ண இதை பண்ண, ஐயோ அதை பண்ணிட்டாரு, நான் என்ன மூணாவதா யாரையாவது போய் தேடி போனா தான் நீ என்னைய குற்றம் சொல்லணும், சுமியை கழுவி ஊற்றணும், சூர்யா கழுவி ஊற்றணும் கிடையாதுல. எங்கேயோ இருக்கிற இடத்துல நானா சும்மா ஊட்டிக்கிட்டு போய்கிட்டே இருக்கேன்ல, அவ்வளவுதான். அதே மாதிரி தான் சுமி உனக்கும் சொல்கிறேன், எல்லா எதையுமே கண்டுக்கிறாத, காதில் வாங்காத, நீ பாட்டுக்கு ஷார்ட்ஸ் போடு, ரீல்ஸ் போடு, ஜாலியாக பேசு, அரட்டை அடி, அவ்வளவுதான். பேடு கமெண்ட் போட்டால் பிளாக்கில் போடு, அவ்வளவுதான். அதோட முடிச்சுட்டு ஜாலியாக இரு. எல்லாத்தையும் ப்ரெஷரை போட்டுக்கிட்டு மூளையில் ஏற்றி அப்படியே மண்டை குடைச்சல் ஆகி போய் திரியாத, அவ்வளோதான் உனக்கு நான் சொல்கிறது. இந்த ஊட்டிக்கெல்லாம் போகலை, அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்கிறத அந்த கோர்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டு நான் சொல்கிறேன். ஓகேவா? பாய்.